ஒன்று பண்ணுங்க, அஞ்சரை மணி வரைக்கும் பார்ப்போம்.
இன்னைக்கு ஈவினிங் அஞ்சரை மணிக்குள்ள யாரும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலன்னா நெக்ஸ்ட் டே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
இந்தாங்க சார், இதுல ஃபார்ம்ஸும் மற்ற டீடைல்ஸ் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
அப்புறம் நான் உனக்கு கேட்கலாம்னு நினைச்சேன், எத்தனை வருஷமா இருக்கீங்க போஸ்டிங்ல?
பதினாலு பதினஞ்சாவது வருஷம். எள்ளு வேண்டாம், வேற கொடு.
தொடர்ந்து, அதுவும் அண்ணன் போஸ்டா.
ஓஹோ.
பார்க்க எவ்வளவு சாதாரணமா தெரியுது, ஆனா என்ன கோவம் வருதுங்க பாருங்க இதுக்கு.
என்ன ஆச்சு? என்ன வேணும்?
எங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது எங்களுக்கு வேணும்.
அது என்ன உங்க கடையா?
அது வெறும் கடை இல்ல, எங்களோட அடையாளம்.
ஓ இன்ஸ்பெக்டர், என்ன அது?
எனக்கு ஒண்ணும் தெரியாது நாயுடு. ஏதோ எலெக்ஷனுக்கு நாமினேஷனு பாதுகாப்புக்கு வாங்க அப்படின்னாங்க.
என்ன ஆச்சு? என்ன எதிர்த்து ஜெயிச்சிட முடியுமா?
ஜெயிக்க முடியாது, ஆனா உன்னை தோக்கடிக்கிறது ரொம்ப ஈஸி.
ஒரு ஓட்டு விழாது.
பரவாயில்ல, பதினாலு வருஷமா உன்னை ஏத்து யாரும் நிக்கல. நாங்க நாமினேட் பண்ணாலே நீ தோத்த மாதிரி தான். நாங்க எல்லாம் ஜீரோ தான். அதுதான் எங்க பலமே.
நிறுத்து சார். வணக்கம். இல்ல என்ன காலையிலே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வர சொன்னேன், வந்துட்டேன். ஆமா என்ன விஷயம்?
இவர் தான் உங்களை எதிர்த்து நிக்க போறவரு.
என்கேபி எதிர்த்து நிக்கணும்னா ஒரு கெத்து வேணாமா? அதான் மந்திரம் இது உங்களை செலக்ட் பண்ணா.
நீ பொத்து. ஐயோ
என்ன
அண்ணன் ஓட்டு கேக்குறாரு, போட்டுருங்க.
இப்படி என்ன பண்ணுவோமா, மார்க்கெட்டுக்குள்ள போய் வட்டமா புகை விடுவோம். அது உள்ள யார் வராங்களோ அவன் யாரு?
வாசு. வாயும் சு
மூடு.
வாங்குன அடி பத்தலையா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம.
உங்களை தான் ஏதோ கேக்குறாரு, பதில் சொல்லுங்க.
கொல்லாம விட மாட்டான் உங்களை.
சொல்றாங்க. தப்பு பண்றாச்சி.
தப்பு பண்ணிட்டீங்க நாயுடு. அன்னைக்கே பசங்களை கொன்றுக்கணும். உயிரோட விட்டு தப்பு பண்ணிட்டீங்க.
கூட பிடுங்க முடியாது.
அக்கா வளையல்.
அண்ணா, எம்எல்ஏ கார் இருக்கு, வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன பேச்சு போறா பார்க்கிங் நம்ம கண்ட்ரோல்ல தான்.
அண்ணே வணக்கம், மன்னிக்கணும்.
நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேன்.
உட்கார்.
ஆ
என்ன தாடி எல்லாம்?
அது
அதுவா, அண்ணனுக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு சிங்கக்குட்டி பிறக்க போதில்ல.
ஓ கோயிலுக்கா? நீ எல்லாம் நம்ம கட்சியில சேரணும்யா. பதினாலு வருஷமா ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருக்கையில மூவாயிரத்தி ஐநூறு கடை இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? மூவாயிரத்தி ஐநூறு குடும்பம். பதினாலு வருஷமா அன்ன போஸ்ட்னா சும்மாவாயா? இந்த வருஷமா அன்ன போஸ்ட் தானே? பதினாலு வருஷம் உன்னை எவனாவது மார்க்கெட்ல ஏத்திருக்கானா? உன் மேல பயம் இருக்குன்னு தானே அர்த்தம். டைம் டு லீடியா, அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டாமா?
இப்ப வேண்டாம் மேலு, ராத்திரி பாத்து மார்க்கெட்ல ஒரே கூட்டமா இருக்குது. அங்க ஒரு ஷூட்டிங் நடக்குது.
ஷூட்டிங்?
டேய், நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். கேட்டை பூட்டிட்டு லைட்டை மட்டும் போட்டுட்டு அம்மா படுக்க சொல்லு. ஆ ஆ என்ன மயிலு, பசங்களாம் வந்துட்டாங்களா?
மார்க்கெட் பூரா நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கானுங்க.
சப்ப மேட்ரு மயிலு, முடிச்சிருவோம்.
புத்தம்புது பொலிவுடன் மீண்டும் ஆட்சி மெஸ் திறக்கப்படுகிறது. அதனால திறப்பு விழா முன்னிட்டு அதிரடி சலுகை, சாம்பார் சாதம் வாங்கினா தயிர் சாதம் இலவசமா. இது என்ன கீழ உரிமையா? குட்டிமணி சேட்டு புள்ளி சித்தப்பா. ம் ஆமா, என்ன பிளான்ல?
எப்படி நீ எலெக்ஷன்ல ஜெயிச்சிருவ? மார்க்கெட் ஃபுல்லா உன் கண்ட்ரோல் தான்.
எங்களுக்கு கடை தர மாட்டியா என்ன?
வணக்கம். நான் வணக்கண்ணா.
வணக்கம். வணக்கம். ஏன்டா டல்லா இருக்க?
ஆச்சி கண்ணில் தண்ணியை பார்த்தா ரொம்ப கஷ்டமா போச்சுடா.
டேய் வரலையா?
இல்லடா.
மயிலு நீ இங்க இரு. டேய் நீ வா, நீ வா. டேய் நீ என் கூட வாடா.
ஓகேண்ணா.
வாங்க. ம்
டேய் ஜிப்ப போடுறா.
எங்கடா அவனை காணோம்?
டேய் எங்கடா அவன்?
இல்ல இங்க தானே உட்கார்ந்திருந்தா, எங்க போனா?
குட்டிமணி.
டேய்
என்னாச்சு?
ரூமுக்கு எதுவும் போயிருப்பானோ?
வரான் பாரு. ஏய் பேக்லாண்டு எங்கடா போனா?
தண்ணியும் குடிக்க போன.
Plan B.
பிளானா? ஆஹா,
நம்மளும் கொஞ்சம் வெறப்பா நிக்க வேண்டியதான். ஏன் இந்த இடப்பெயர்ச்சி? ஐநூறு கிலோ ஐயனார் மாதிரியா இருக்கானையா.
இல்ல இது என்னது? சாம்பார் சாதம் வாங்கினா தயிர் சாதம் இலவசம் போட்டிருந்தே, ஊர்புறம் தெரிஞ்சு போச்சோ.
Plan A.
நானும் பிளான் ஏ.
எங்க ஒருத்தரையும் காணோம்.
லைட் ஆஃப் பண்ணு.
என்னடி இது புது பழக்கம்? கோயிலுக்கு முடி வளர்த்துக்கிட்டு
தடி ஏறிக்கிட்டு.
யோ மந்திரவாதி, எங்கேயா போற?
Plan is set. வணக்கம் வாட்ச்மேன் தம்பி.
பிடிச்சிருக்கியா?
ஆமா.
ஹலோ,
என்னடா பசங்களா ரொம்ப ஓடுறீங்க போல இருக்கு.
சார் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம்ல சார். போலீஸ்னா கடைசியா தான் வருவீங்களா?
டேய், இன்னைக்கு ஓடிட்டீங்க சரி, நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அதுக்கப்புறம் நான் இருந்தேன் சரி, நான் இல்லைன்னா என்னடா பண்ணுவீங்க? இப்படியே ஓடிட்டே இருக்க போறீங்களா?
பின்னாடியே வர்றாங்க.
என்னடா எவ்வளோ நேரம் ஆனாலும் இங்கே தான் இருக்கும்.
உள்ளதான் இருக்காங்க.
எல்லாரும் இங்கே இருக்காங்களா? அப்போ நாயுடு அங்கே தனியாக தானே இருப்பாரு.
மெதுவாடா. சூப்பரா போட்டுரு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும்.
லூசாடா நீ.
எவ்வளோ ஓட ஓட துரத்திக்கிட்டே இருப்பா. போட்டுடலாம். உனக்கு பயமா இருந்தா விட்றா, நான் போடுறேன். குடு மச்சான்.
என்னம்மா நைட் லேட்டா படுத்தீங்களா?
ஏண்டி அவங்க ராத்திரி வந்தாங்களா இல்லையா?
லேட்டா தான் வந்தாங்க போல இருக்கு, மாடியில தூங்கிட்டு இருக்காங்க.
ராத்திரில எங்கடா போனீங்க?
அது ஒரு முக்கியமான வேலை ஆச்சு.
என்ன காலையில கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு மார்க்கெட்டே பரபரப்பா போகுது.
இன்னையோட நம்ம பிரச்சனை எல்லாம் முடியுது.
என்னடா சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல.
என்னடா காலையில உளறிக்கிட்டு இருக்க?
என்னாச்சுடா?
அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏம்மா ஒரு செடி ஒரு ஃப்ளவரு, உனக்கும் தலசி வேணுமா?
பல்லு இல்லாதவனுக்கு பக்கோடாவும் பஞ்சு மிட்டாய் ஒண்ணுதான்.
ம்
வரேன்.
புள்ளி வலியுது பாரு தொட.
மாமா, அக்கா அக்கா, என்னாச்சு? ஏன் வெளியில கதவு பூட்டுன?
என் மயிரை கூட பிடுங்க முடியாது.
மாமா, மாமா, ஏய் மாமா எங்கடி? மாமா, மாமா.
ஹலோ. ஹேய், ஏறா.
தூக்கு.
என்னடா பாத்துட்டு இருக்க? போடா, போ. ஏய், கிளம்பு. உள்ள மூடக்கூடாது அவளை. விட்டு அவளை. ஏய், விடு அவளை.
ஏய். ஏய்.
வழி இல்ல.
நீ போய் ஏ பிளாக்ல ஒட்டுறதுக்கு ரெடி பண்ணு, நாங்க வரோம்.
ஏய், இன்னைக்கு உங்க இங்கே புதைக்கிறேன். ஏய் பாக்கியா, அந்த வாழடா. ஏய் போடாத, நில்லு. ஏய் வண்டிடா.
சீக்கிரம் வா.
ஏ Thenmozhi, come to class.
Ma'am, இவங்க தான் எங்க அப்பா.
ஏய், அந்த பக்கம் போய் பாருடா. ஓ.
ஏய், கோயம்பேடு நாயுடுவை தாண்டா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னால கொத்தவால் சாவடி என்கேபியை நீங்க பார்த்தது இல்ல? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சின்ன பசங்கன்னு விட்டா. ஏய் ஏய், உடாதீங்க. ஏய், இன்னைக்கு செத்தடா நீ. உடனே போட்ட.
நீங்க ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க வந்திருக்கீங்களா?
எங்க அப்பா.
ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வந்து ஹெட்மாஸ்டர் ரூம்ல இருக்கு, நீங்க போய் வாங்கிக்கலாம். மேம் அதோ.
நீ கிளாஸுக்கு போமா, அப்பா அப்புறம் வரேன்.
ஹலோ மிஸ்டர், ஒரு நிமிஷம். எங்க போறீங்க? ஆ, நீங்க தான் தேன்மொழியோட ஃபாதரா? என்ன சார் ஸ்கூல் பக்கமே வர மாட்டேன்றீங்க?
அப்பா, இந்த அக்கா தான் எனக்கு பிரேயர் சாங் சொல்லி கொடுத்தாங்க.
மேம், குழந்தைய கூட்டு கிளாஸுக்கு போங்க.
சார், Okay sir.
Sir, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும். என் ரூம் கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா? குமார், ரெண்டு டீ எடுத்துட்டு வா.
என்னங்கடா?
ஏய்
ஏய் ஏய் சத்தனா நீ.
அண்ணா அண்ணா
அண்ணா, அடையாளம்னா என்னன்னு கேட்டீங்கல்ல?
இங்கேருந்து பார்த்தா நீங்கள் லோகு, எங்களை அடிக்க வந்திருக்கீங்க. அங்கேருந்து பார்த்தா லோகேஸ்வரன் அப்பா. ஆனால் நீங்கள் ஒருத்தர் தான். இதில் நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீங்க?
அதுதானே உங்க அடையாளம்.
கதை ஒரு பக்கம் மூடிருக்கா, என்னன்னு தெரியல.
என்கேபினா என்னடா நினைச்சீங்க?
சொல்லுங்கப்பா.
ஏய் நில்லு நில்லு. ஏய் ஏய் போ போ. ஏய் பாக்கியா, கூட்டு போடா, கூட்டு போ போ போ.
டேய் என்னடா இது?
ஹலோ, கொன்னு போட்டு வர வந்துட்டீங்களே.
எஸ்கே விடுங்க எஸ்கே.
அவரு எவ்வளவு பெரிய மனுஷன் தான் உங்களை கொல்லா வந்துட்டு போயிருப்பாரு. நாயுடு சாதாரண இல்லடா,
சின்ன பசங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க.
கொல்லா வந்துட்டு போச்சுடா. மார்க்கெட்ல அவருக்கு மரியாதை என்ன? என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய் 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 அந்த சட்டரை திறந்தா நீங்களா செத்தீங்கடா.
குப்பையில வந்தாங்க, திருப்பி குப்பையில போறதுக்கு ஒண்ணு கஷ்டம் இல்ல. அதுக்கு முன்னாடி ஒண்ண காலி பண்ணிடுறோம்டா.
என்ன பண்ணுவீங்க? என்ன கொல்ல போறீங்களா?
உன் மயிர் எடுக்க தெரிஞ்ச கத்திக்கா உயிர் எடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்? புரியலல?
நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது என்னன்னு உனக்கு புரியல?
இங்க இருக்க எல்லாரும் ஏன் சோப்பு சட்டை, ஏன் கூலி, ஏன் பரட்டத்துல கூப்பிட்டுருந்தாங்களா? ஆச்சி மெஸ் தமிழ் கூப்பிட வச்சு அந்த கடை.
உலகத்திலே கொடுமையான விஷயம் ஒருத்தரோட அடையாளத்தை அழிக்கிறதாண்டா.
உனக்கு ஒரு அடையாளம் இருக்கு, அதுனா பயம், மரியாதை. இந்த மார்க்கெட்ல ஒரு சிங்கம் மாதிரி சுத்திட்டு இருக்கீல்ல, அதை அழிக்கிறோம்டா.
எங்க அடையாளம் தளிச்சல அந்த வழியில உனக்கு காட்டுடா.
இந்த மார்க்கெட்டை உன்னை இந்த நிலைமையில பார்த்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா?
அன்னைக்கு அடிச்சு அமனமா தூக்கி போடல.
அதே மாதிரியா? ஏய், அவங்க சட்டை உடைக்கிறது நீயே வைத்தடா. சிங்கத்தெல்லாம் பார்க்கட்டும்.
ஐயோ, வேணாடா, வேணா, நறுக்காத. வேணா, வேணாடா. அதை விட என்ன கொன்னு போட்டுக்கடா, அட கொன்னு போட்டுக்கடா. செத்து போறேன்டா, செத்து போறேன்.
மார்க்கெட்டுக்கு வர மூட்டை கூட ஏதோ ஒரு நம்பரு இல்லை அட்ரஸ் இருக்கும். ஆனால் அது தூக்குற எங்களுக்கு
எந்த அடையாளமே இல்லாமல் சும்மா சுற்றிட்டு இருந்த எங்களுக்கு நீ தான் ஒரு அட்ரஸ் கொடுத்த.
நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது வெறும் கடை இல்லைன்னு இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். நீ கெட்டவன் இல்லை நாயுடு.
உன் அடையாளத்தை நாங்கள் அழிக்கலை, ஆனால் மாற்றிட்டோம்.
அழகு மச்சான்.
நான் புதுசா பிறந்த மாதிரி இருக்கு.
இல்ல கோலி சோடா நமது சின்னம்.